Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக பாரதி வந்து முத முதல்ல ஆதியோட மனசில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்சோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து தடுமாறுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் அவருக்கு ஒவ்வொரு விஷயங்களாக வந்து ஞாபகம் வர ஆரம்பிக்குது. உடனே சரி இங்கே இருக்க வேணாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையை பிடிச்சி இங்கே வெளியில் அழைச்சிட்டு வந்து சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் பாரதிக்கு தே வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எப்போவுமே வந்து துணையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, அதுக்காக உங்கள் மேலே உள்ள வந்து எனக்கு பழசெல்லாம் கோவம்லாம் போயிடுச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் நிச்சயமாக வந்து இந்த ஆஃபீஸில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நான் உதவி செய்யணுங்கிறது என்னுடைய கடமை. ஓ ஒருத்தங்க பிரச்சனையில் இருக்கிறப்ப அவங்கள விட்டுட்டு போகிறது இந்த ஆதியோட குணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போய் தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மித்ரா வந்து போகிறாங்க. போய் பார்த்துட்டு இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாரதி வந்து நினச்சி இந்த பக்கம் நடந்து போயிட்டுருக்கப்போ ஒவ்வொருத்தரையும் திரும்ப திரும்ப அந்த பக்கம் வந்து வாசு வந்து ஞாபகத்தை படுத்திக்கிட்டே இருக்கார் ஒவ்வொரு விஷயமா பழச எல்லாத்தையும். அந்த சமயம் கரெக்டாக இங்கே மித்ரா வந்தோடனே இந்த பக்கம் டக்குன்னு வந்து ஆதி, இங்கே பாரு மித்ரா, எனக்கு கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்குது, நீ வந்து நான் எங்கேயும் வரலை, நீ ஏன் போய் வேலையை பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதானே பார்த்தேன், நான் உன் பக்கத்தில் நெருங்கினா மட்டுமே வந்து உனக்கு தொந்தரவாக இருக்கும், ஆனால் இந்த பாரதி அம்மன் நினச்சா மட்டும் உனக்கு வந்து எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஆதி வந்து கரெக்டாக சோபாவில் உட்காந்து பேப்பரெல்லாம் படிச்சுக்கிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்குள்ளேயே. ஆமாம், எனக்கு ஏன் வந்து நேற்றுக்கு திடீர்னு வந்து வித்தியாசமாக வந்து தோணுச்சு, அதானே ஒன்றும் புரியலையே அப்படின்னு இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்ததே இல்லை. முக்கியமாக இந்த பக்கம் பாரதியோட கை வந்து நம்ம மேலே வந்து பட்டதுக்கப்புறமா, மனசில் பட்டதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து ஒரு நல்ல வித்தியாசம் நம்மளால் உணர முடியுது அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கப்ப பாரதி அங்கேருந்து வராங்க. பாரதியை பார்க்க பார்க்க இந்த பக்கம் ஆதிக்கு வந்து மனசில் வந்து சந்தோஷம் அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னே சொல்லிடலாம். பூரிப்பு டக்குன்னு வந்து ஆதிக்கு வந்து அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பாரதியை பார்த்தோன்னே அந்த சமயத்தில் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க மித்ரா வந்து டக்குன்னு ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு இந்த பக்கம் ஆதி என்னாச்சு, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே பாரதி வந்து முதல்ல ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெள்ளைக்கோட்டுக்காரங்க எல்லாருக்கும் வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னே சரி வராங்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து ஆதி வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அப்படியே தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் அவங்க ரூமில் வந்து உட்கார வைக்கிறாங்கன்னே சொல்லிடலாம் நம்ம பாரதி வந்து. அதுக்கப்புறமா இங்கே அவங்க வராங்க. வந்தோடனே நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆதி வந்து சொன்னோன்னே பரவாயில்ல இருக்கட்டும் இங்கேயே சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடியும் வந்து அவங்க ரூமில் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் பாரதியும் சரி மித்ராவும் சரி ரெண்டு பேரும் வந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இத்தனை நாள் வந்து நல்லா தானே இருந்தீங்க, அதையும் எனக்கு பாரதியை வந்து பார்க்க ஆரம்பித்து அவங்க ம கை வந்து நேத்திக்கு என் மனசுக்கிட்ட வந்து பட்டுச்சு. அந்த ஒரு பட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு புதுசு புதுசாக என் வாழ்க்கையில் வந்து யார் என்னன்னு பார்க்காதவங்க எல்லாரும் நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே வந்து எனக்கு கனவு மாதிரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. அதனால தான் நான் கொஞ்சம் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே மித்ராவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த பக்கம் பாரதி வந்து சந்தோஷப்படுறதா இல்லை ஆதிக்கு இப்படி வந்து ஆதிக்கு திடீர்னு வந்து எப்படி இப்படிலாம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேளை மறுபடியும் அவருக்கு தொந்தரவாயிடுமோ என்னால் அப்படின்னு சொல்லி பாரதி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியல. நம்ம எதுக்காக இத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் இப்போ வந்து ஆதிக்கு வந்து பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருந்தோமோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ நம்ம கையை விட்டு போகுதே, இதுக்கப்புறமும் நம்ம வந்து விட்டு வச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட வந்து மித்ரா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் எதனால் அப்படிங்கிறப்ப சில விஷயங்கள் நம்ம வந்து என்ன தான் வந்து மூடி மறைச்சாலும் மித்ரா அது அவருக்கு தெரிய வரக்கூடிய நேரம் வர்றது போல், அதனால் அவர் மேற்கொண்டு அது முன்னாடி ஏற்கனவே பழகுனவங்க எல்லாருக்கூடையும் வந்து அடிக்கடி பார்த்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சூழ்நிலை உனக்கு தெரியாமையே வந்து அமையுது. அதனால் அவருக்கு வந்து இப்போ வந்து எல்லாமே நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னாங்க. அதை கேட்டோன்னே வந்து இப்போ எனக்கு தெரிய அதெல்லாம் தெரியாது, நான் வந்து இப்போ அவர் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, இந்த சூழ்நிலையில் நான் அவர்கிட்ட வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப உனக்காக தான் நானும் வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், என்னால் இதுக்கப்புறம் என்னால் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லலை. அவருக்கு வந்து கூடிய சீக்கிரம் அவர் வந்து அவர் ஒய்ஃப் யாருங்கிறத கண்டுபிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னை கல்யாணம் பண்ணி முடித்தா கூட அவர் வந்து நீ இவ்வளவும் செஞ்சது வந்து உன்னை உதறி தள்ளிட்டு அவர் கரெக்டாக அவர் வந்து பொண்டாட்டி கூட சேர்ந்துருவார் பசங்க கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. ஆதி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் தேவையில்லாததெல்லாம் போட்டு குழப்பிக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வர்றது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வெளியூர் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வந்து மாற்றம் இருக்கும், அதனால் எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிறது நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. சரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆதி கூடவே இருக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை விட்டு நகராமல் வந்து அவருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வந்து மித்ரா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாட்டிக்கும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் வராங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படிங்கிறப்ப நடந்த எல்லாத்துக்கும் ஆதிக்கு வந்து இப்படி விஷயம் எல்லாமே சொன்னோன்னே சரி இது வந்து நல்ல சந்தர்ப்பமாக வச்சுக்கிட்டு நீ வந்து ஆதி கூடயே இரு அப்படின்னு சொல்கிறப்ப எங்கே இங்கே பாரு மித்ரா கூட இருந்தால் ஆதிக்கு நல்லது கிடையாது, நீ கூட இருந்தால் ஆதியை வந்து எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து மீட்டு எடுக்க முடியும். உனக்கு ஆதி வேணுமா வேண்டாமாங்கிறது இப்போ முக்கியம் கிடையாது, நீ மித்ரா கிட்டேருந்து ஆதியை எவ்வளோ சீக்கிரம் வந்து பிரிக்க முடியுமோ அதுதான் நம்மளுடைய முத குறிக்கோள்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க. அதோட முடியுது.